கனடாவின் ஒஷாவா பகுதியில் மான் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் அதன் சாரதி படுகாயங்களுடன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த விபத்தை தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள அனைத்து மேற்கு நோக்கிய வழித்தடங்களும் மூடப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 5 மணியளவில் நெடுஞ்சாலை 401 கிழக்கு பகுதியில் மில் மேம்பால வீதிக்கு அருகிலேதான் இந்த கோர விபத்து நிகழ்ந்ததாக ஒன்டாரியோ மாகாண காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. ஹைவே 404 எக்ஸிட் வழி ஒன்றில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. விபத்து குறித்த தகவல் கிடைத்ததும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் மீட்பு பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் விபத்தின் காரணமாக நெடுஞ்சாலையின் மேற்கு நோக்கிய அனைத்து வழித்தடங்களும் உடனடியாக மூடப்பட்டு போக்குவரத்து மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டிருக்கின்றது. இதனால் அப்பகுதியில் சில மணி நேரம் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரத்திற்கு பிறகு காலை 9:30 அளவில் நெடுஞ்சாலை மீண்டும் முழுமையாக போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டதாக காவல்துறை தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கின்றது. விபத்துக்கான சரியான காரணம் குறித்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள். பொதுவாக இதுபோன்ற பகுதிகளில் வனவிலங்கு திடீரென சாலையை கடப்பதால் விபத்துகள் ஏற்படுவதுண்டு. வாகன ஓட்டிகள் குறிப்பாக அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் பயணிக்கும் போது மிகவும் அவதானமாக இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.